Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் வெங்கட். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் நடந்த முறைகேடு தொடர்பாக பெரம்பலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பொதுக்கூட்டம் நடந்திருந்தது. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது, ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குரூப் ஃபோர்ல நடந்த முறைகேடு தொடர்பாக எல்லா கட்சிக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரிக்கைன்றது நம்ம வச்சிருந்தோம், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் சார்பாகவும் கோரிக்கை அப்படின்றது வைக்கப்பட்டது. ஆனா வந்து அதை இனிஷியேட் பண்ணி, ஓகேங்களா, ஜஸ்ட் ஒரு அறிக்கையா இல்லாம இனிஷியேட் பண்ணி அது ஒரு பொதுக்கூட்டம். ஏன்னா அவங்க வந்து கேட்டதே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லும் போது சொன்னது வந்து இது வந்து நாங்க போராட்டம் நடத்துறதுக்கு தான் அனுமதி கேட்டோம், ஆனா போராட்டம் நடத்துறதுக்கு நமக்கு அனுமதி கிடைக்கல, ஓகேங்களா, பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு தான் அனுமதி கொடுத்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இருந்தாலும் அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து பொதுக்கூட்டம் நம்மளுடைய மாணவர்கள் சார்பாக டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் சார்பாக வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா இந்த பொதுக்கூட்டம் நேற்று நடத்தியிருந்தாங்க. ஸோ அதை நடத்தி கொடுத்ததுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றிகள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை மாசமா வந்து இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ மாணவர்களை ஒன்றிணைத்து இதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய நடராஜ் சாருக்கு வந்து நன்றிகள். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா வந்து அந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்பாக வந்து முதல்ல இந்த பிரச்சனையை இஷ்யூ பத்தி எடுத்து பேசினாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா யூடியூப் அகாடமி சார்பாக வந்து பேசுறதுக்கு இந்த லிஸ்ட் எடுத்திருந்தாங்க, யார் யாரெல்லாம் பேசுறது அப்படின்ட்டு லிஸ்ட் எடுத்திருந்தாங்க. சாய் சார், கிருஷ்ணன் சார், அப்புறம் துரோணா அருள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம, அப்புறம் ஸ்டூடெண்ட் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அசன் அப்படின்ற ஒருத்தர், ட்விட்டர் ட்ரெண்டிங்கோட அட்மின் அவர் தான், ஓகேங்களா? ஸோ இவங்களுக்குலாம் அந்த பேசுறதுக்கு வந்து அந்த நேம் லிஸ்ட்ல எடுத்திருந்தாங்க. பட் நேரக்குறைவு காரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஜில் வந்து நடராஜ் சாரும் சாய் சாரும் மட்டும் தான் பேச முடிஞ்சது, ஓகேங்களா? ஸோ சாய் சார் வந்து அது அதுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டார், எல்லாரும் பேசியிருக்கணும், ஆனால் நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டார். ஆனால் ரொம்ப அழகாக வந்து அவருடைய பேச்சை வந்து சொன்னார். ஆக்சுவலாக வந்து அவர் பேசினதே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய ஒட்டுமொத்த மாணவர்களுடைய ஒரு குரலாக தான் வந்து அந்த ஸ்டேஜில் அவர் பேசியிருந்தார், ஓகேங்களா? ஸோ கோரிக்கை ஒன்று தான், ஓகேங்களா? குரூப் ஃபோருடைய நடந்து முடிந்த குரூப் ஃபோரில் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நமக்கு ரீ எக்ஸாம் வேணும் அப்படின்றது தான் முதல் கோரிக்கை. ஸோ எப்பயுமே நிறைய பேர் வந்து இன்னும் இது இது வந்து புளிச்சே போச்சு, திருப்பி திருப்பி இதையே பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய மாணவர்கள் நினைக்கக்கூடும், ஓகேங்களா? இங்க வந்து ஒரு பிரச்சனையை வந்து எல்லாருமே பார்க்கணும். இப்ப பதிமூணு லட்சம் மாணவர்கள் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல பதினோரு லட்சத்தி சொச்சம் மாணவர்கள் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்துடைய நிலை அப்படின்றது ஒரே சமமா இருக்காது, ஓகேங்களா? ஒருத்தருங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் முதல் முதல்ல வந்து அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுல அப்பியர் ஆயிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ பல பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட் சான்ஸ்ன்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சில பேத்துக்கு அந்த ஃபினான்சியல் சப்போர்ட் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த எக்ஸாம் முடிஞ்சுன்னா முடிஞ்சுச்சு, இதை தாண்டி திருப்பி நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிக்கிறதோ இல்லை எக்ஸாம் எழுதுறதோ அப்படின்றது என்னுடைய வாழ்க்கையில நடக்காது அப்படின்ட்டு அந்த கடைசி கட்ட ஸ்டேஜில் இருப்பாங்க. ஸோ இது யாரை வந்து ரொம்ப பெருசா போய் பாதிச்சிருக்குன்னா அவங்கள தான் பாதிச்சிருக்கும். ஆனால் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அதாவது தவறு அப்படின்றது நம்ம சைட்ல தவறு நடந்து அதனால வந்து நமக்கு ஜாப் கிடைக்கல அப்படின்னா, இல்லை நம்ம தேர்வாகலை அப்படின்னா கண்டிப்பா நம்ம மனசு வந்து அதை ஏத்துக்கும், நீ கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணல, அதனால உனக்கு கிடைக்கல அப்படின்ற அந்த உண்மையை வந்து கண்டிப்பா வந்து எப்படிதான் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த வருத்தங்கள் இருக்கும், ஒரு வாரத்துக்கு கூட இருக்கும். அதற்கப்புறம் மெல்ல மெல்ல ஓகே தவறு நம்ம நம்ம மேல அப்படின்ட்டு அதை ஏத்துக்கிட்டு அடுத்த இதுக்கு போறதுக்கு உண்டான சூழ்நிலை நம்ம மனசே நம்மளை பக்குவப்படுத்தி அடுத்த இடத்துக்கு கூட்டிட்டு போவோம். ஆனா இங்க தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா மாணவர்களுடைய தவறு எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க தவறு செஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்ஸோட அமைப்பு. இத்தனை போராட்டங்களுக்கு அப்புறம் இத்தனை மனுக்களை அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ போராட்டம் சென்னையில் நடத்தப்பட்டது. மனுக்கள் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சிக்கே டைரக்டா கொடுத்தது இருக்கு, கலெக்டருக்கு அனுப்புனது இருக்கு, ஆளுநருக்கு அனுப்புனது இருக்கு, பிரதமருக்கு அனுப்புனது இருக்கு, ஜனாதிபதிக்கு அனுப்புனது இருக்கு. ஸோ இத்தனை மனுக்கள், இத்தனை போராட்டங்கள், இதெல்லாம் தாண்டி கடைசியா ஒரு கட்சியின் சார்பாக பொதுக்கூட்டம் அப்படின்றதும் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ வா இதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் வாயே திறக்கல. அவங்க வாயை திறப்பாங்களான்னு தெரியல. அப்புறம் ஏன் சார் வந்து இவ்வளவு போராட்டம் இவ்வளவு இது, அவங்க தான் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்களே, அப்பயே நீங்க பொழப்புக்கு எடுத்துக்கிட்டு எதே திருப்பி திருப்பி செய்யறீங்க அப்படின்னா, ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து வாய் மூடி மௌனியா இருந்தோம் அப்படின்னா அது தொடர்ந்து நடக்கும். ஸோ வாய்ஸ் ரைஸ் பண்ண வாய்ஸ் நம்ம ரைஸ் பண்ணும்போது தான் அடுத்து அதே தவறு அவங்க செய்யணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் யோசிப்பாங்க. ஒரு டைம் நம்ம செஞ்சதுக்கே வந்து தொடர்ந்து இதற்கான குரல்கள் அப்படின்றது எழுப்பப்பட்டு இருக்கு. அரசியல் கட்சி ஏன்னா வந்து அடுத்து வர கால காலம் அப்படின்றது அடுத்த தேர்தல் தான் வருது. அடுத்த வருஷம் அப்படின்றது உங்களுக்கு தேர்தல் தான். ஸோ எல்லாமே ஒரு கணக்கு தான், ஓகேங்களா? எல்லாமே எல்லா வகையிலையும் யோசிப்பாங்க. அண்ணாமலை படத்துல ராஜாரவி அவர்கள் சொல்லும் போது சொல்ற மாதிரி கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா வருமாங்களே, அந்த மாதிரி. ஸோ எல்லாமே ஒரு அரசியல் கால்குலேஷனும் இதுல போடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு அரசியல் கட்சி கையில எடுத்திருக்காங்க. நமக்கு யார் எடுத்தாங்கன்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இதை இதே விஷயத்த நாம் தமிழருக்கு பதிலாக ஒரு அதிமுகவோ வெற்றி கழகமோ எடுத்திருந்தாலும் இல்ல பாஜக எடுத்திருந்த யாரு முன்னெடுப்பு இதற்கு எடுத்தாங்க எடுத்திருந்தாங்கனாலும் நம்ம சார்பில் போய் அங்க நம்ம கண்டிப்பா நிற்போம். ஏன்னா நம்ம நிக்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பின் காரணமாக கிடையாது, மாணவர்களுடைய குரலா நம்ம அங்க போய் நிக்கிறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம கிட்ட இத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்மளை நம்பி படிக்கிறாங்க. வெறுமனே பாடம் சொல்லி கொடுக்க கொடுப்பது மட்டும் நமக்கான வேலை கிடையாது. ஏன்னா அவங்க நம்மளை படிக்கிறது நம்பி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையை நம்ம கிட்ட நம்பி ஒப்படைச்சிருக்காங்கன்றதுதான் நாங்க நம்புறது. ஸோ நம்ம பசங்களுக்கு இப்ப அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நின்று அவங்களுடைய வாய்ஸை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்தாலையும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய சூழல் அப்படின்றது ஒண்ணு இருக்கு, பொருளாதார சூழ்நிலையும் இருக்கலாம், இல்ல வீட்டு சூழ்நிலையும் இருக்கலாம். எல்லாரும் வந்து அந்த இடத்துல அந்த களத்துல நின்று பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்காது. அப்ப நம்மளை நம்பி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கும்போது அவங்களுக்காக நம்ம அந்த போய் அந்த இடத்துல போய் நின்று பேசுறோம். ஸோ இது அந்த நாள் ஆரம்பிச்சு குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்ச நாள்ல இருந்து நேற்று வரைக்கும் இதற்காக என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டதோ அத்தனையிலையும் நம்மளுடைய பங்களிப்பு அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ இதன் மூலம் தீர்வு கிடைச்சிருமா அப்படின்னா தீர்வு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை தான். பட் அதையும் தாண்டி ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து நான் யோசிச்சு பார்க்கும்போது என்னுடைய என்ன சொல்றது, என் மனசாட்சிக்கு நான் உண்மையா இருந்தேனா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? நான் இப்ப சொல்லுவேன், என்னுடைய மனசாட்சிக்கு, எங்களுடைய மனசாட்சிக்கு நாங்க உண்மையா இருந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ என்ன நம்ம கொடுத்தோமோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொடுத்தோம். ஸ்டூடெண்ட்ஸ் சார்பா அவங்களுக்கான பிரச்சனைகளுக்கு நம்ம தோள் கொடுக்கறதுக்கு எப்பயுமே தயாரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வெற்றியிலையும் நம்மளுடைய பங்கு அப்படின்றது இருக்கு, அவங்களுடைய கஷ்டத்திலையும் நம்மளுடைய பங்கு அப்படின்றது இருக்கு. ஸோ இப்போ அதற்காக தான் வந்து இப்போ இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே எடுத்திருக்கோம். இந்த முன்னெடுப்புகள் வந்து திருப்பி அடுத்தடுத்த கட்சிகள் இப்போ எடுக்குது, அடுத்த வாரத்துல வந்து வேற ஏதாவது கட்சி எடுத்து பேசுது அப்படின்னா கூட இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆளும் கட்சிக்கும் அதன் இது வந்து பாத்தீங்கன்னா ஆணையத்திற்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழுத்தம் தான். அப்ப அதன் மூலமா நம்ம எதிர்பார்க்கறது ஃபர்ஸ்ட் ரீ எக்ஸாம். ஓகேங்களா? ஆனா அடுத்த மாசம் ரிசல்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அதையும் தாண்டி எக்ஸாம் ரிசல்ட்டே வந்தது அப்படின்னா கூட எப்பயுமே நம்ம ஒரு ஒரு விஷயம் இது பண்றோம் அப்படின்னா ஒரே குறிக்கோள் அப்படின்றதுதான் முதல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரே குறிக்கோள், இதுதான் நாங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட். ஆனா அது மட்டும் தான் ஸ்டெப்பான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அதற்கு அடுத்த அடுத்த படிநிலைகள்லையும் பாத்தீங்கன்னா ஒரு சில குறிக்கோள் நம்ம வச்சிருப்போம். ஸோ ஓகே, அதுல நம்ம சக்சஸ் சக்சஸ் ஆகலை, அதற்கு அடுத்துல இருக்கக்கூடிய விஷயத்திலேயே நம்ம சக்சஸ் பண்ணாமா அப்படின்றது ஒன்று இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரீ எக்ஸாம், அதற்கு அடுத்தது திருப்பி இந்த மாதிரி ஒரு மடத்தனமான பைத்தியக்காரத்தனமான கேலிக்கூத்தான கேள்விகளை வந்து திருப்பி T N P S C எடுக்கக்கூடாது அப்படின்றதுதான் அடுத்த நிலை. அத அதற்காகவாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழுத்தங்கள் உதவிகரமா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம நம்புறோம். ஓகேங்களா? ஸோ அதில் வரக்கூடிய தேர்வுகள்ல நம்ம நம்புறோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் கேள்விகள் வரும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் நம்ம இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இத்தனை விஷயங்கள் செஞ்சிருக்கோம். ஸோ அதற்கான பலன் இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடியது ஒண்ணே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அரசுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்க காதுல விழுந்தாலும் விழுகாத மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா சென்னையில் நடந்த போராட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது. பட் எதற்குமே வந்து பாத்தீங்கன்னா காது கொடுத்து கேட்காத மாதிரியும் இல்லை காதுல விழுந்தும் விழுகாத மாதிரியும் தான் இருக்காங்க. ஸோ இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு வருஷத்துடைய அகாடமிக் இயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசு பள்ளிகளில் வந்து நாலு லட்சம் மாணவர்கள் சேர்ந்ததை புதுசாக அட்மிஷன் ஆனதை வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ரொம்ப பெருமையா சொன்னார். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப பெருமையா சொன்னாரு. சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா வந்து அரசு பெருமைப்பட வேண்டியது அங்க கிடையாது. இத்தனை லட்சம் மாணவர்கள், நாலு லட்சம் மாணவர்கள் உங்களை நம்பி அந்த அரசு பள்ளியில சேர்ந்திருக்காங்க அப்படின்னா சேர்றது உங்களுக்கு பெருமை கிடையாது. அந்த நாலு லட்சம் மாணவர்களும் அந்த பள்ளி கல்லூரியை முடிச்சுட்டு போ போனதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை அப்படின்றது எந்த அளவுக்கு செழிப்பா உங்களால என்ன சொல்றது வடிவமைக்கப்பட்டு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் உங்களுடைய பெருமை அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா? சோ அப்படி தமிழ் வழியில படித்த மாணவர்கள் நாலு லட்சம் மாணவர்களை பத்தி நீங்க சேர்ந்ததை பெருமையா பேசுறீங்க. அதே நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பதிமூணு லட்சம் மாணவர்கள் தெருவுல இறங்கி நாங்க தமிழ் வழியில படிச்சு இன்னைக்கு நாங்க தெருவுல நிக்கிறோம்னு சொல்றதுக்கும் காரணமா இருக்கீங்க.
ஓகேங்களா? ஸோ சேர்றது பெருமை கிடையாது, அட்மிஷனை போடுறது பெருமை கிடையாது. அங்க படிச்சுட்டு வெளியே போனவன் அவன் வாழ்க்கையில எந்த அளவுக்கு பெஸ்டா வரான், அவனோட வாழ்க்கை வந்து அழகா அமைஞ்சுதா, சந்தோஷமா இருக்கா, அவனுக்கான அந்த வேலை வாய்ப்புகள் நீங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்களா அப்படின்றதுதான் ஒரு அரசோட வெற்றி அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா? ஸோ வெறுமனே சேர்றதில்ல அப்படின்றது பெருமை கிடையாது. ஸோ இதை அரசும் வந்து கூர்ந்து கவனிக்கணும். இது இது சம்பந்தமா ஏகப்பட்ட கோரிக்கை வச்சாச்சு. புதுசா வந்து நம்ம சொல்லி நான் அவங்க கேட்கறதுன்றது ஒன்றும் கிடையாது. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல இனி T N P S C எடுக்கக்கூடிய தேர்வு வினாக்கள்ல ரொம்ப கவனமா இருந்து கேள்விகள் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ மாணவர்களோட வாழ்க்கையில எந்த ஒரு நீங்க ஜஸ்ட் லைக் that விளையாண்டு போகக்கூடிய செயல்களை எப்பயும் செய்திடக்கூடாது. ஸோ இந்த பொதுக்கூட்டத்துல பங்கு பெற்ற எல்லாருக்குமே வந்து மிக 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 மிக்க நன்றிகள். ஓகேங்களா? ஸோ ரொம்பவே இது, ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் லெவல்ல இருந்து டிராவல் பண்ணி தான் வந்து அங்கே அட்டன் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே அட்டன் பண்ணதுக்கு காரணம் அவங்களுடைய மாணவர்கள், அவங்களுடைய மாணவர்கள் சார்பாக அவங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணி நிற்கணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வோட தான் எல்லாத்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்படி வந்த எல்லாருக்குமே நன்றிகள். அதே மாதிரி வந்திருந்த மாணவர்களுக்கும் நன்றிகள். ஓகேங்களா? ஸோ ஒற்றுமை தான் வலிமை. ஓகேங்களா? அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கா இருக்கட்டும், இன்னும் ஆயிரம் வருடங்களுக்கு பின்னால இருக்கட்டும், இவ்வுலகம் உள்ளவரை ஒற்றுமை தான் வலிமை சேர்க்கும். ஆளுக்கு ஒரு திசையில போனோம் அப்படின்னா என்ன காரியத்தை நம்ம எடுத்து முன்னெடுத்து சொல்றோம் செய்யறோமோ அது வந்து அச்சீவே பண்ண முடியாது. ஸோ அதனால எல்லாரும் ஒன்றுபட்டு ஒரே வழியில நிற்கணும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம், special thanks to Krishnan sir. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள் நம்ம நம்புற மாதிரி நல்ல விஷயமாவே நடக்கும்ட்டு நம்ம நம்பலாம். ஓகேங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.